இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கே எம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் ஆசியா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஃபமினல்லாஹி வஸ்ஸலாமா வஅலா ஷயாத்தி முஹம்மதின் வஅலா ஆலி ஸஹ்பி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் தொழுகை. தொழுகை ஒருவனை பக்குவப்படுத்துகிறது. தொழுகை ஒருவனின் கெட்ட குணத்தை நற்குணமாக மாற்றி அமைகிறது. ஒருவன் ஒரு காரியத்தை தற்காலிகமாக செய்வதற்கும் அதே காரியத்தை நிரந்தரமாக செய்வதற்கும் வித்தியாசம் உள்ளது. இஸ்லாத்தில் எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதை விடாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும். உலக காரியங்களில் கூட விடாமல் தொடர்ந்து செய்பவருக்குத்தான் மதிப்பும் சலுகையும் அதிகம். தொழுகையானது இறைநம்பிக்கையாளர்கள் மீது குறித்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டிய கடமையாகும். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவதாகும் என்று பதில் கூறினார்கள். நோன்பு, ஹஜ் போன்ற வணக்கங்களை நிறைவேற்றுவதற்கும் காலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது போன்று ஒவ்வொரு தொழுகைக்கும் நேரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்தந்த தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்திலேயே நிறைவேற்றுவது இறை நம்பிக்கையாளர்கள் மீது கடமையாகும். அதுதான் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான காரியமாகும். உங்களில் ஒருவரது வாசலில் ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் அவர் தினமும் ஐந்து தடவை குளிக்கிறார். அவரின் மேனியில் அழுக்குகளில் எதுவும் எஞ்சி இருக்குமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, அவரது மேனியில் அழுக்குகளில் சிறிதளவும் எஞ்சி இருக்காது என்று நபித்தோழர்கள் கூறினார்கள். இது ஐவேளை தொழுகையின் உவமையாகும். இதன் மூலம் அல்லாஹ் சிறிய பாவங்களை அகற்றுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நமக்கும் காஃபீர்களுக்கும் இடையே இறைவன் ஏற்படுத்திய வித்தியாசம் தொழுகையாகும். யார் அதனை விட்டு விட்டாரோ அவர் காஃபீர் ஆகி விடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே வல்ல அல்லாஹ் ஐந்து நேரம் தவறாமல் தொழுத நல்லடியார் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி நல்லொழுக்க சீலர்கள் கூட்டத்தில் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான், தங்க நபிநாதரும் போற்றிடும் ரமதான். மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுமடம் இலக்கிய மேடையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.